நம்மளுடைய தேவன் நமக்கு வேண்டி என்ன செய்யறாருங்கிறத பார்க்க போறோம். ஏசாயா 43:20 வசனம் சொல்லுது, நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீரையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஹல்லேலூயா. அதாவது என்ன சொல்றாருன்னா, என் ஜனத்துக்கு வேண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ட்டு உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க அவருடைய ஜனம் தானே. ஓகே, உங்களுக்கு வேண்டி தேவன் எந்த மட்டும் இறங்குறதுக்கு அவர் வல்லவராக இருக்கார். அவரை நீங்க விசுவாசிங்க, ஓகேவா? அவர் உங்ககிட்ட நீங்க இருக்கிற இடத்துல அவர் உங்களை தேடி வருவார். நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுவார், ஓகேவா? உங்களை சுகப்படுத்துவார், பலப்படுத்துவார், உங்க காயங்களை ஆற்றுறார். ஓகே, நீங்க அவரை விசுவாசிச்சா போதும். உங்க விசுவாசம் எங்க? இவ்வளவு இந்த வசனம் உங்களுக்கு தெரியாதது இல்லை இல்லையா? அப்போ உங்க விசுவாசம் எங்க? ஏன் கலங்குறீங்க? ஏன் சோகமா இருக்கீங்க? ஓகே, அப்போ தேவனுக்கு ஏற்ற கிரியைகளை செய்ய முடியலன்னு கஷ்டமா இருக்கா? Just don't care. உங்களை பலப்படுத்துகிற aaviaanavar ஒருத்தர் இருக்கார். நீங்க இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கும்போது அந்த தெய்வ ஆவியினால நிரப்பப்படுவீங்க. ஓகே, அப்போ அந்த தெய்வ ஆவியானவருடைய வல்லமையினால உங்களை எழும்பி பிரகாசிக்க செய்வார். இப்போ பேதுரு என்ன பிரதான சீஷன்னு சொல்றாங்க, பேதுரு அவர் தான் மறுதளிக்கிறாரு இல்லையா? மற்றவங்களாம் ஓடி போறாங்க, இவர் மறுதளிக்க செய்யறாரு, தூஷிக்கவும் செய்யறாரு. கிறிஸ்து இயேசு கண்ணால பார்த்து தூஷிக்கிறாரு. ஓகேயா, பின்மாற்றத்துல போறாரு, திரும்பவும் வந்து போட்டை எடுத்துட்டு மீன் பிடிக்க போலான்ட்டு இல்லையா? அந்த மனுஷனுடைய வாயை திறக்கிறார் பாருங்க. பரிசுத்த ஆவியான் வந்து நிரம்பும் போது தேவன் முன்குறிச்ச உங்களை ஒருத்தரையும் சும்மா விட மாட்டார். ஓகேவா? சும்மா விட மாட்டார் மீன்ஸ் அவரோட தம்மோட சேர்த்து கொள்ளும்படியா வந்து உங்களை வந்து கட்டி இழுத்துட்டு போவார், உங்களை அணைப்பார், உங்களை தாங்குவார், ஏந்துவார், சுமந்துட்டு இருக்கார் இல்லையா? இதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, நீங்க ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு வரீங்க இல்லையா? இந்த வசனத்தின் மூலியமா என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் நான் ஒரு ஜனத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னா அவங்களுக்கு வேண்டி என்ன வேணா செய்வேன் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றாரு. ஓகேவா? அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிளாக தான் வந்து அவர் சொல்றாரு. வனாந்திரத்துல தண்ணீர்களையும் 40 வருஷம் எகிப்துல இருந்து இஸ்ரேல் ஜனங்களை கூட்டிட்டு வரும்போது வனாந்திரத்துல தண்ணீர் கொடுத்தாரா? அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் அப்படின்ட்டு. அப்போ அதான் இது வந்து நடக்காத விஷயம். அவர் வந்து உங்களுக்கு வேண்டி மிராக்கிள்ஸ்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இன்னைக்கு இதை நீங்க வாக்குத்தத்தமா கூட எடுத்துக்கலாம். நீங்க விசுவாசிச்சா தேவனுடைய மகிமை காண்பீங்க. ஹல்லேலூயா. அப்போ நீங்க அவர் முன்குறிச்ச ஜனம், அவருடைய ஜனம் நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்களுக்கு வேண்டி எதையும் செய்வார்னு விசுவாசிக்கிறீங்களா? கண்டிப்பா அந்த பழைய ஏற்பாட்டுல உள்ள இஸ்ரேல் ஜனங்களுக்கு செஞ்சவர் புதிய ஏற்பாட்டு இஸ்ரேல் ஜனங்களா இருக்க நமக்கு நிச்சயமா செய்யறது அதிக அதிக நிச்சயம். ஓகேவா? நீங்க கண்டிப்பா தேவனுடைய மகிமையை காண்பீங்க. ஓகேவா? சும்மாலாம் இந்த வசனம் உங்க காது கேட்க வராது. அப்போ நீங்க நினைக்கிறீங்களே, இல்ல வேதனையா இருக்கு, கஷ்டமா இருக்குன்ட்டு, வசனம் என்ன சொல்லுதுன்னா, உங்களை தொடுறவன் என் கண்ணின் மணியை தொடுறான் அப்படின்ட்டு. அவங்க உங்களை பகைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பகைச்சாங்க அப்படின்ட்டு. தேவனுக்கு ஒரு விரோதமா யார் நிக்க முடியும் இல்லையா? அதனால உங்களை பகைக்கிறவங்க எதிர்க்கிறவங்களெல்லாம் விட்டுருங்க, மன்னிங்க, ஆசீர்வதிங்க. ஓகே, அவங்களுக்கு வேண்டி நன்மை செய்யுங்க. ஓகேவா? தேவன் வழக்காடுவார். ஓகே, அது அவர் விஷயம். நீங்க செய்ய வேண்டியது தேவனிடத்துல அன்பு கூறுங்க, அவரை விசுவாசிங்க. Okay, that's all.
அவருடைய கிரியை நம்ம அடிக்கடி மறந்து போயிடும். அந்த ஹியூமன் நேச்சரை மறதிங்கிறது பெரிய வியாதியா போயிடுச்சு. ஓகே, நம்ம அந்த மாம்சத்துக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது மாம்ச சிந்தைகள் நமக்குள்ள ஆளுகை செஞ்சு தேவனுடைய சிந்தையை, வல்லமையை அவர் நமக்கு செஞ்சதே மறக்க வச்சிருது. ஓகே, அதனால அது எல்லாத்தையும் விட்டுருங்க. இன்னைக்கு திரும்ப அதுக்கு வேண்டி தான் ஞாபகப்படுத்துறாரு. <laughs> ஓகேவா, என் ஜனத்துக்கு வேண்டி நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்ட்டு. ஓகே, உங்களுக்கு வேண்டி அவர் எதையும் செய்வேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு. கவலைப்படாதீங்க, அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஓகே, எல்லாத்தையும் தேவ சமூகத்துல ஸ்தோத்திரத்தை கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும் அவருக்கு தெரியப்படுத்துறீங்க. நீங்க ஃப்ரீயா இருங்க. ஓகே, நீங்க ஜெபத்துல ஒரு விஷயத்த அவர் மேல விசுவாசம் வச்சு கேட்டீங்களா அது கண்டிப்பா நடக்கும்னு நீங்க நம்புனீங்களா அது அப்படியே ஆகும். புரிஞ்சுதா? God bless you. Thank you.